வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். Palmer lorry and go லிமிடெடில் அசிஸ்டன்ட் மேனேஜர் பணிகள் முழுமையான செய்தியை காண்போம். Palmer lorry and go லிமிடெடில் காலியாக உள்ள அசிஸ்டன்ட் மேனேஜர் பணிகளுக்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம். இது பற்றிய விவரம் வருமாறு: பணியின் பெயர் டெபுட்டி மேனேஜர், பிரிவு பிராண்ட், காலியிடம் ஒன்று. கல்வி தகுதி ஏதாவது பாடப்பிரிவில் பொறியியல் பட்டப்படிப்பு தேர்ச்சியுடன் ஐந்து வருட பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும் அல்லது இரண்டு வருட எம்பிஏ தேர்ச்சியுடன் ஐந்து வருட பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். பிரிவு அக்கவுண்ட்ஸ் அண்ட் ஃபைனான்ஸ், காலியிடங்கள் மூன்று. சிஏ, ஐசிடபிள்யூஏ தேர்ச்சியுடன் ஐந்து வருட பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். பிரிவு மேனுஃபேக்சரிங், காலியிடம் ஒன்று. கல்வி தகுதி ஏதாவது பொறியியல் பட்டம் அல்லது எம்பிஏ படிப்புடன் கிரீஸ் அண்ட் லூப்ரிகன்ட்ஸ் துறையில் குறைந்தது ஒரு வருட பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். மேற்கண்ட பணிக்கான வயது முப்பத்தி இரண்டுக்குள் இருக்க வேண்டும். பணியின் பெயர் அசிஸ்டன்ட் மேனேஜர் கான்ட்ராக்ட் மேனுஃபேக்சரிங், காலியிடம் ஒன்று. ஏதாவது ஒரு பொறியியல் பாடப்பிரிவில் பட்டப்படிப்பு தேர்ச்சியுடன் ஒரு வருட பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். அக்கவுண்ட்ஸ் அண்ட் ஃபைனான்ஸ், காலியிடம் ஒன்று. கல்வி தகுதி சிஏ, ஐசிடபிள்யூஏ தேர்ச்சியுடன் ஒரு வருட பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். பிரிவு கெமிக்கல், காலியிடம் ஒன்று. கெமிஸ்ட்ரி பாடப்பிரிவில் முதுநிலை பட்டப்படிப்பு தேர்ச்சியுடன் ஒரு வருட பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். பிரிவு ஹெச்ஆர் அண்ட் சிஎஸ்ஆர், காலியிடம் ஒன்று. கல்வி தகுதி சோசியல் ஒர்க், சோசியல் வெல்ஃபேர் பிரிவில் முதுநிலை பட்டப்படிப்பு தேர்ச்சி அல்லது labour relations, labour studies, H R D, I R, E R பிரிவில் முதுநிலை பட்டம் தேர்ச்சியுடன் ஒரு வருட பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். மேற்கண்ட பணிக்கான வயது இருபத்தி ஏழுக்குள் இருக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கப்படும் முறை: தகுதியானவர்கள் நேர்முகத் தேர்வு மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவர். விண்ணப்பிக்கும் முறை: H T T P S slash careers Balmer Lawrie dot com என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கவும். மேலும் கூடுதல் விவரங்களுக்கு மேற்கண்ட இணையதள முகவரியை பார்க்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வேலை, வயது, கல்வித் தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் கொடுக்கப்பட்டுள்ள இணையதளத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.